லாந்தர் சமீபத்தில் விதார்த் அவர்கள், சமீபமாக நீங்கள் எப்போ அவருடைய படம் பார்த்தீங்கனாலோ அவரோட படம் போய் பார்த்தோன்னா கண்டிப்பாக கேரண்டியாக இந்த படம் சூப்பராக இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும். லாந்தரும் அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் போகிறோம். படத்தோட கதை என்னன்றது பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய விதார்த் அவர்கள் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருக்கார். அப்படி இருக்கும்பொழுது அவங்களுடைய ஒய்ஃபுக்கு ஒரு சின்ன குறை இருக்குது. அந்த குறையை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஒரு வீட்டை எடுத்து அவங்க ஒய்ஃபை தங்க வைக்கிறாரு. அதே கோயம்புத்தூர் சிட்டியில் ஒரு பயங்கரமான ஒரு சைக்கோ பார்க்குறவங்களாம் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கான். இந்த சைக்கோ எப்படியாவது பிடிக்கணும் அப்படின்றது இவருக்கு நைட்டில் ஒரு டாஸ்க்காக வருது. அவங்க ஒய்ஃபை தனியாக வீட்டில் விட்டுட்டு போகிறாரு. கடைசியில் இந்த ஒரு சைக்கோவை பிடிக்கிறாரா, வீட்டில் தனியாக இருக்க ஒய்ஃபுக்கு ஏதாவது ஆபத்து நடக்குதா இல்லையான்றதான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி விதார்த் அவருடைய ஆக்டிங்கில் அவருடைய போர்ஷனில் ரொம்ப சரியாக இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு ஒரு படி மேலேயே ஒரு எஃபோர்ட் போட்டிருக்காரோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்டு இந்த படத்தோடைய செகண்ட் ஹாஃப் ஆஃப் போர்ஷன்ஸ் ஒரு சில இடங்கள்ல, ஏன்னா இந்த படத்தோடைய டேரக்டருக்கு இதுக்கு முன்னாடி ராட்சசன் அண்டு முண்டாசுப்பட்டி போன்ற படத்தெல்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அதனால் அந்த ராட்சசன் ஃபீலை நிறைய இடத்துல கொடுத்துருந்தார். அந்த இடத்துலலாம் நம்ம கண்டிப்பாக அந்த த்ரில்லிங் ஃபேக்டர் அப்படின்றது ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்றதுல டவுட்டே இல்லை. அண்ட் இந்த படத்தோடைய மியூசிக் டேரக்டராக இருக்கட்டும், எடிட்டராக இருக்கட்டும், இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை பர்ஃபெக்டாக கொடுத்துருந்தாங்க. சினிமாட்டோகிராஃபரும் அவருடைய ஒர்க் ஒர்க்கை ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். அண்டு இந்த படத்தில் ரெண்டு ஃபீமேல் கேரக்டர்ஸ் இருக்காங்க. ஒருத்தவங்க ஸ்வேதா, அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். அவங்களும் இந்த படத்துக்கான ஸ்பேஸில் ரொம்ப கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. இன்னொருத்தவங்க சஹானா, அவங்களுடைய ஒர்க்கும் நல்லா இருக்குது. பட் ஒரு சைக்கோ த்ரில்லர்னாலே ஒரு மூடுக்குள்ளே போயிடுறாங்களே, அந்த மூடுக்குள்ளேயே அவங்க ஒர்க் பண்ணிட்டாங்களோன்றது தோணுச்சு. ஏன்னா ரெகுலராக நம்ம தொடர்ந்து நிறைய சைக்கோ த்ரில்லர்ஸ் பார்க்குறோம். பட் இங்கேருந்து நம்ம அதர் லாங்குவேஜஸில் எக்ஸாம்பிள் ஹாலிவுட்டாக இருக்கட்டும், இல்லை வேறு ஹிந்தி அந்த மாதிரியான ரேஞ்சிலலாம் பார்க்கும்போது அவங்க இன்னும் கொஞ்சம் பெட்டராகவும் அந்த கேரக்டரை வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டும் நம்ம கொடுக்கும்போது ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு கண்டென்ட்டாக கொடுக்குறாங்களோ அப்படின்னு ஒரு ஃபீல் ஆடியன்ஸாக பார்க்கும்போது எனக்கு இருக்குது. அந்த ஃபீலு ஒரு ஆர்டிஸ்ட் தான் தர முடியுன்ற மாதிரி நான் நம்புகிறேன். அந்த ஃபீலை இன்னும் கொஞ்சம் பெட்டராக சஹானா பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் இந்த கேரக்டர் ரொம்ப அழகாக ப்ளேஸ் ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. இதை தாண்டி சஹானா கூட இன்னொருத்தர் பேரா ஒருத்தர் பண்ணியிருப்பார். இவங்களுடைய ரொமான்ஸ் எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருக்குது அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்தா இன்னும் அந்த போர்ஷன்ஸாக ரொம்ப லைவாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் ஓவராலாக இந்த கேரக்டரோட எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ரொம்ப லென்த்தாக ஒன்று போகுது. ஒரு சில இடங்களில் கொஞ்சம் ஓவர் டூ பண்ணிட்டாங்களோ அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. எக்ஸாம்பிள் என்னன்னா, அந்த சைக்கோ கொலையாலேயே படம் ஆரம்பித்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு ஏட்டையா பார்த்துறாரு. அவரு ஃபோன் பண்ணி அங்கே இருக்க எல்லா இன்ஸ்பெக்டரு போலீஸ் யார் யாரெல்லாம் அப்போதைக்கு அங்கே இருக்காங்களோ அவங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி நீங்கள் எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கன்றாரு. போலீஸ் ஸ்டேஷனில் போய் உங்க உட்காந்து காஃபியை குடிச்சிட்டு, எக்ஸாம்பிள் ஒரு காமெடிக்கு சொல்லுவாங்கள்ல, ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதா அந்த பிரச்சனையை விட்டுட்டு ஒரு காஃபியை குடிச்சிட்டு மறுபடியும் அந்த பிரச்சனையை பற்றி பேசுவாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை எனக்கு ட்ரீட் பண்ணோன்னே எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு த்ரில்லர் ஜோனில் போயிட்டுருக்கு. அப்ரப்டாக கட் பண்ணி டக்குன்னு ஒரு ஸ்பூஃப் ஜோனில் போனால் எப்படி இருக்கும், அந்த ஜோனில் இந்த படம் இறங்குனது ஒரு பயங்கர ஷாக்கிங்காக இருந்தது. இப்படி இந்த படத்தில் நிறைய சீக்வன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுதான் இந்த படத்துடைய மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அண்டு படம் வந்து முடிஞ்சிருச்சு, ஒரு இருபது நிமிஷம் முன்னாடியே முடிஞ்சிருச்சு. அந்த சைக்கோ கொலையாளி யாருன்றது தெரிஞ்சிருச்சு, அவங்களை இப்படி தான் பிடிக்க போகிறாங்கன்ற ஒரு ஜோனுக்குள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறமா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒரு ட்ராவல் இருக்குது, ஒரு கார் சேசிங் சீக்வன்ஸ் இருக்குது. அது கண்டிப்பாக பெட்டராக பண்ணியிருக்கணும். ஏன்னா அவங்க சொல்கிற ரீசன்ஸ் எதுவுமே நமக்கு வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி இல்லை. எக்ஸாம்பிள், ஒரு பேரிகார்டில் ஒரு கார் மாட்டிக்கிச்சு அப்படின்றத சொல்கிறாங்க. அது எப்படி மாட்டுச்சு அப்படின்றத பொறுத்து தான் நீங்கள் அதை நம்ப முடியும். நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அந்த பேரிகார்டு இப்படி கீழே விழுந்துருக்கு, அந்த கார் மேலே இருக்குது. அதுவும் பொலேரோ கார். நீங்கள் ஃபஸ்ட்டு கீரை போட்டு ஒரு அமுக்கு அமுக்கிங்கன்னா அந்த பேரிகார்டெலாம் நொறுங்கி கார் பாட்டு போயிட்டே இருக்கும். அந்த ஒரு ஸ்பேஸில் இருக்குது. இப்படி ரொம்ப சின்ன விஷயங்கள் சொல்கிறேன், இதை தாண்டி இன்னும் நிறைய மிகப்பெரிய கேப்ஸ்லாம் இருக்குது. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் சரியாக கொஞ்சம் கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான படமாக வந்திருக்கும். அண்ட் இந்த படத்துடைய ட்ராவலாகவே ஒரு லீனியர் பேட்டர்னில் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. எப்பவுமே நான் எப்படி நம்புவேன்னா, ஒரு கதையாக அது சரியாக வந்துருச்சுன்னா நீங்கள் லீனியராக அந்த கதையை கொண்டு போகிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கொஞ்சம் ஏதோ ஒரு தடுமாற்றம் இருக்குன்னும் போது நம்ம அதை நான் லீனியராக அந்த ஸ்கிரிப்டை மாற்றணும்னா கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கு அந்த எங்கேஜிங் ஃபேக்டர் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம பிச்சு பிச்சு போட்டிருக்கோம், அது எ எதனால் எங்கே நடந்ததுன்னு ஆடியன்ஸும் கதை பார்க்கும் போதே ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அது அதுவே ஒரு த்ரில்லிங் மோடுக்குள்ளே கொண்டு வந்துடும். அண்டு அந்த கதையை நம்மளும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே உட்கார வச்சிரும். அப்படி ஒரு ஸ்பேஸ் இருந்தால் இந்த படத்தில் மிஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். இதை தாண்டி நீங்கள் லாந்தர் பார்த்துருக்கீங்க இல்லை பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது இன்டர்டா பாபா. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.